அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைப்பில் காத்திருக்கிறார். வணக்கம் சார். பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர் சந்தித்தார், அது குறித்து தங்களது கருத்து.
அதாவது திமுக அந்த விஷயத்துல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. காரணம், இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பாமக இல்லாம தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே வேளையில இந்த அரசியல் களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் முக்கியமான ஒரு கூட்டணி கட்சியாட்டு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாம 90 இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமியால திமுக அணிக்கு ஃபைட்டே கொடுக்க முடியாது. அதுதான் யதார்த்த உண்மை. மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிற்காததும் எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப்ல ஒரு பின்னடைவை கொடுத்திருக்குது. அந்த சூழ்நிலையில அதிமுகவில் உள்ள பிளவு, மன்னிக்கவும், பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள பிளவு அதிமுகவுக்கு வந்து பெரும் பாதகத்தையும் திமுக அணிக்கு திமுக எதிராக ஒரு அணி அமைதியிலையும் பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில அன்புமணி அவர்கள் நாங்கள் 2026 அமைச்சரவையில் 4-5 அமைச்சர்கள் இருப்போம் என்றும், வடதமிழகத்தில் நாங்கள் தான் பலமான சக்தி, எங்களை மீறி யாரும் திமுக அணிக்கு போட்டியை கொடுத்து விட முடியாது என்றும் ராமதாஸ் பாணியில் மிகவும் ஸ்ட்ராங்காக பேச ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில் அன்புமணியை பொறுத்தவரையில் தான் வடதமிழகத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தி என்ற அடிப்படையில் திமுக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுக்கிறார். அதாவது திமுக எதிர்ப்பு அரசியலுக்கு பாமக இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியால் தாக்கு பிடிக்க முடியாது என்ற மெசேஜை தான் அன்புமணி கூறுகிறார். முன்பு இத்தகைய மெசேஜ்களை டாக்டர் ராமதாஸ் தான் கூறுவார். இப்பொழுது அத்தகைய பேச்சுகளை அன்புமணி கூற ஆரம்பித்திருக்கிறார். டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரையில் கூட்டணி அதற்குள்ளெல்லாம் போகவில்லை. கட்சியில் அன்புமணி தன் தலைமையை ஏற்று தன்னிடம் வர வேண்டும் என்ற அடிப்படையில் டாக்டர் ராமதாஸ் பேசுகிறார். இந்த அரசியல் நிகழ்வுகள் என்பது அன்புமணி உள்கட்சி அரசியலை தாண்டி தான் தான் பாமகவை அடித்து நிர்ணயிக்கப் போகிறேன், 4-5 அமைச்சர்கள் பாமகவில் இருக்கும் அகவையில் என்னுடைய கூட்டணி அமையும் என்று அவர் கூறுகிறார் என்றால், பாமகவை தோற்கடித்த திமுகவிற்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவர் பாமகவிடம் இறங்கி வர வேண்டும் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை தகவமைத்துக் கொண்டு அன்புமணி நகர்கிறார். டாக்டர் ராமதாஸ் இன்னும் பாமகவின் பிளவுக்குள்ளே இருந்து களமாடுகிறார்.
இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.